அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நம்ம புத்தாண்டு துஆவை தான் பார்க்க போகிறோம். நாம் அனைவருமே ஒரு புதிய ஆண்டின் தொடக்க நாளில் இருக்கோம். இந்த நாளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வருடத்தின் தொடக்க நாளில் தூங்கி விழித்த உடனேயே நாம் அனைவரும் அவசியம் ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்கலாம், நம்ம எல்லோருக்குமே முஹர்ரம் தானே, ஆங்கில வருட பிறப்பெல்லாம் நம்ம கொண்டாடக்கூடாதே அப்படின்னு. நம்ம கொண்டாடவே வேண்டாம். ஒவ்வொரு நாளையும் எப்படி நம்ம துஆவோடு ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி இந்த வருடத்தையும் நீங்க இந்த மாதிரி ஆரம்பிங்க. இந்த வருடத்தை நம்ம ஏன் முக்கியத்துவம் கொடுக்கறோம் அப்படின்னா, சில விஷயங்கள் எல்லாம் நம்ம பண்ணும்போது நம்ம அரபி வருடத்தை வந்து நம்ம முன் வச்சு நம்ம பேச மாட்டோம். ஆங்கில வருடத்தை முன் வச்சு தான் நம்ம பேசுவோம். அப்படி நம்ம முன் வச்சு பேசக்கூடிய அந்த மிக முக்கியமான நாளை, அல்லாஹ் படைத்த எல்லா நாளுமே சிறந்த நாள் தான், அல்லாஹ் படைச்ச நாள் தான். இந்த ஒரு நாளை மட்டும் நம்ம ஏன் வெறுக்கணும்? இந்த நாளையும் நம்ம அல்லாஹ்வினுடைய ஒரு அனுமதி கொண்டு அல்லாஹுவோட நெருங்கி அல்லாஹ்விடத்துல நமக்கு தேவையானதை கேட்டு ஒரு சிறந்த அமலோட நம்ம தொடங்கலாமே. அதனால நமக்கு எந்த விதமான தீமைகளும் கிடைக்க போறது கிடையாது. அல்லாஹ் சொல்லியிருக்கானா, ரசூல்லா சொல்லியிருக்காங்களா, இந்த ஒரு நாளை நீங்க வெறுத்துருங்க, இந்த நாளை நீங்க எந்த அமலுமே செய்யக்கூடாது அப்படின்னு? அப்படி கிடையவே கிடையாது. எல்லா நாளையுமே நம்ம ஒரு சிறந்த நாளாக தான் நம்ம கருதணும். அந்த சிறந்த நாளா நம்ம மாத்திக்கிறது எங்கிருந்து அப்படின்னா அமல்களால மட்டும்தான், அல்லாஹ்வை நினைவு கூறுறதால மட்டும்தான், அல்லாஹ்விடத்துல நமக்கு தேவையான நியாமத்தையும் சந்தோஷத்தையும் கேட்கறதுல தான் இருக்கு. அப்படிதான் நம்ம ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வருடத்தையும் சிறப்பா மாற்ற முடியும். அப்படிதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய வருடத்தின் தொடக்க நாள்ல தூங்கி விழித்த உடனே நீங்க படுக்கையில படுத்து கொண்டே கூட இந்த துஆவை பார்த்து ஒரே ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை விளங்கி ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடம் நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாத்தையுமே அல்லாஹ் லேசாக்கிடுவான். உங்களுக்கு பொருளாதாரத்துல பரக்கச் செய்வான். உங்களுடைய வியாபாரத்துல, கடைகள்ல, உங்களுடைய வீடுகள்ல, உங்களுடைய குடும்பத்துல, உறவுகள்ல எல்லாத்துலயுமே அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். ஏன்னா இந்த துஆவை நம்ம ஓதுறோம் அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்து நியாமத்தும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ஷைத்தானுடைய பிடியிலிருந்து நமக்கு பாதுகாப்பும் கிடைக்கும் இந்த வருடம் முழுவதும். இதை விட நமக்கு வேற என்ன சிறந்தது வேணும்? நம்மளோட எந்த காரியத்திலையும் ஷைத்தானுடைய ஒரு தீங்கு இல்லை அப்படிங்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நன்மையான நல் அமல்களை மட்டும்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ரொம்ப சிறப்பா, ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையா அமையும். ஷைத்தான் நம்மளோட வாழ்க்கையில இல்லை அப்படின்னாலே நம்ம எல்லோருமே அதிர்ஷ்டசாலி தான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தரக்கூடிய, நமக்கு அல்லாஹினுடைய நிஅமத்திலிருந்து நேரடியாக கொடுக்கக்கூடிய, இன்னும் பரக்கத்தையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்கக்கூடிய இந்த துஆவை நீங்க ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். யாருமே இந்த ஒரு துஆவை மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் இந்த துஆவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈமான் அதிகரிக்கும், அல்லாஹுவுக்கு நீங்க பிடிச்ச அடியாரா மாற முடியும். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்மளோட செல்வத்திலையும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கான், நமக்கு எந்த விதமான தீங்குகளும் நடக்க போறது கிடையாது. இன்னும் அல்லாஹுவோடவும் நம்ம ரொம்ப ஈமானோட நெருங்கி இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது. எனவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, லக்கடிக்கக்கூடிய இந்த ஒரு துஆவை நாளைய தினம் தூங்கி விழித்த உடனேயே இன்ஷா அல்லாஹ் படுக்கையில படுத்துக்கொண்டே கூட பார்த்து இதை ஒரு முறை ஓதினுங்க. அப்படிப்பட்ட அந்த அதிர்ஷ்டமான துஆ என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி வ ஜவாரி மினஷ் ஷைத்தானி வ ரில்வானி மினர் ரஹ்மான். அல்லாஹுவே, இந்த வருடத்தை எங்களுக்கு பரிபூரணமான ஈமானை கொண்டும் என்னும் சாந்தியை கொண்டும் சலாமத்தை கொண்டும் ஆக்குவாயாக. இன்னும் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கொடுப்பாயாக. இன்னும் உன்னுடைய கருணையிலிருந்து எங்களுக்கு அருள்வாயாக. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். இதுல ஈமான கேட்குறோம், சலாமத்தான வாழ்க்கையை நம்ம கேட்குறோம். அந்த சலாமத்துக்குள்ள என்ன இருக்கு? நம்ம தேடக்கூடிய எல்லா நியாமத்துக்களுமே இருக்கு. நீங்க தேடக்கூடிய ஆரோக்கியம் இருக்கு, நீங்க தேடக்கூடிய அன்பு இருக்கு, நீங்க தேடக்கூடிய செல்வம் இருக்கு, நீங்க தேடக்கூடிய கண்ணியம், அந்தஸ்து, மரியாதை அப்படின்னு எல்லாமே இருக்கு. அதனால இந்த பரிபூரணமான துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்க நாளை தூங்கி விழித்த உடனே ஓதிக்கோங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஆண்டை நம் அனைவருக்குமே மனதிற்கு இனிய ஒரு வருடமாக, அதிர்ஷ்டமுள்ள வருடமாக, நாம் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வருடமாக, இன்னும் செல்வத்தால் நிரப்பக்கூடிய ஒரு வருடமாக, இன்னும் பரிபூரணமான ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக, இன்னும் ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வருடமாகவும் ஆக்கி எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக மாற்றி அருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் இந்த ஒரு பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு பதிவை எல்லா மக்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் உங்களோட மேலான துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.